திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள உழவர் பேரியக்க மாநாட்டில் விழுப்புரம், திருவள்ளூரில் இருந்து திரளானோர் பங்கேற்பது என நிர்வாகிகள் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. விழுப்புரம் மத்திய மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டம் உழவர் பேரியக்க மாநில தலைவர் கோ ஆலயமணி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொறுப்பாளர்கள் பாலசக்தி, தங்கஜோதி, மாநில பொறுப்பாளர்கள் அன்புமணி, பழனிவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில் வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் உழவர் பேரியக்க மாநில மாநாட்டில் பெரும் திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இதேபோல் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் வி எம் பிரகாஷ் தலைமையில் ஜனப்பன் சத்திரத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் உழவர் பேரியக்க செயலாளர் இல வேலுச்சாமி கலந்து கொண்டு மாநாட்டில் பங்கேற்குமாறு நிர்வாகிகளுக்கும் விவசாயிகளுக்கும் அழைப்பு விடுத்தார்.
தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தினுடைய மாநில மாநாடு திருவண்ணாமலையில் நடைபெற இருக்கிறது. விவசாயிகளுடைய அதாவது கடைசி காலகட்டங்களில் ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற உன்னதமான கோரிக்கைகளெல்லாம் முன்வைத்து இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது.
இதனிடையே தேனி வடக்கு மாவட்ட பாமக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நகர செயலாளர் காஜா மைதீன் தலைமையிலும் மாவட்ட செயலாளர்கள் அரசு பாண்டி மற்றும் முருகன் ஆகியோரது முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் கரூர் மாவட்ட செயலாளர் பாஸ்கரன், மதுரை, தேனி ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பு செயலாளர் முருகானந்தம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கட்சி பணிகள் குறித்து நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினர்.
தேனி மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த தேனி மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மற்றும் ஆய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கட்சியினுடைய வளர்ச்சி பணி, கட்சியின் கட்டமைப்புகள், கட்சியின் அடித்தட்ட மக்களிடம் கட்சியை எடுத்து செல்வது, புதிய பொறுப்பாளர்கள் தேர்வு செய்வது, பொறுப்பாளர்களை செயலாற்றச் செய்வது உள்ளிட்ட பல்வேறு கோணங்களிலே கலந்தாய்வு செய்யப்பட்டது.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றிய பாமக கள லைட் எரிய மாட்டேங்குதே.
தேனி மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த தேனி மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மற்றும் ஆய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கட்சியினுடைய வளர்ச்சி பணி, கட்சியின் கட்டமைப்புகள், கட்சியின் அடித்தட்ட மக்களிடம் கட்சியை எடுத்து செல்வது, புதிய பொறுப்பாளர்கள் தேர்வு செய்வது, பொறுப்பாளர்களை செயலாற்றச் செய்வது உள்ளிட்ட பல்வேறு கோணங்களிலே கலந்தாய்வு செய்யப்பட்டது.
இதனிடையே ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றிய பாமக கள ஆய்வுக் கூட்டம் மாவட்ட தலைவர் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் நல்லூர் சண்முகம், வன்னியர் சங்க மாநில செயலாளர் வைத்தி, பசுமை தாயகம் மாநில இணை செயலாளர் சத்ரியசேகர், மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் ஷேக் முகைதீன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை உழவர் பேரியக்க மாநாட்டில் ராணிப்பேட்டையிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.